திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் முதல் கட்சி புள்ளி வைத்து தொடங்கிய டெல்லி. காங்கிரஸ் கட்சி என்றாலே அதில் உட்கட்சி பிரச்சினை அதிகம் இருக்கும் என்பது தொடர்கதையாகி வருகிறது. அதனை வெளிக்காட்டும் விதமாகவே உட்கட்சி பூசல்கள் அவ்வப்போது வெளிப்படவும் செய்கின்றன. அந்த வகையில் தற்போது டெல்லியிலிருந்து வந்த சிக்னலால் திமுக கூட்டணிக்கு சிக்கல் எழுந்துள்ளது. selvaperunthagai நியமிக்கப்பட்டதிலிருந்து அவர் மீது தொடர் குற்றச்சாட்டுகள் இருந்து வருகின்றன. அதிலும் குறிப்பாக முழுக்க முழுக்க திமுக நிர்வாகி போலவே காங்கிரஸ் மாநில தலைவர் selvaperunthagai செயல்படுகிறார் என்று காங்கிரஸ் கட்சியினர் கூறி வரும் நிலையில்தான் ஒரு சம்பவம் காங்கிரஸ் கட்சிக்குள் வெடித்துள்ளது. ஏற்கனவே selvaperunthagai பதவியேற்று ஓராண்டு முடிவடைந்த நிலையில் டெல்லி மேலிடத்திற்கு தமிழகத்திலிருந்து இருபத்தைந்து மாவட்ட தலைவர்கள் புகார் கொடுக்க சென்றுள்ளனர். இவர்கள் பிரியங்கா மற்றும் மல்லிகார்ஜுன கார்கேவை சந்தித்து புகார் கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில்தான் கடந்த வாரம் ஒரு நிகழ்வில் பேசிய selvaperunthagai திமுக ஆட்சி காமராஜர் ஆட்சியைப் போல உள்ளது என கூறியிருந்தார். காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையின் இந்த கருத்து கட்சிக்குள் பலத்த எதிர்ப்புகளை எதிர்கொண்டது. இது தொடர்பாக காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில், பெருந்தலைவர் ஆட்சியை பார்க்காத படிக்காதவர் அதை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது தவறு. அன்பு தலைவர் ராஜீவ்காந்தியின் கனவு காமராஜ் ஆட்சி, அது உண்மையான காங்கிரஸ்காரர்களின் கனவு, ஒரு நாள் அது நடக்கும் என பதிவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து சில தினங்களுக்கு முன்னர் டெல்லி சென்ற இரண்டு காங்கிரஸ் எம் எல் ஏக்கள், இருபத்தைந்து அதிருப்தி மாவட்ட தலைவர்கள் ஆகியோர் டெல்லி காங்கிரஸ் தலைமையிடம் செல்வ பெருந்தகையை மாநில தலைவர் பதவியிலிருந்து விலக்க வேண்டும் என நான்கு பக்க புகார் அளித்துள்ளனர் என தகவல் வெளியாகியுள்ளது. கட்சி குறித்து எந்த முடிவு எடுத்தாலும் மாவட்ட தலைவர்களை கலந்து கொள்ளாமல் தனித்து முடிவெடுக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சியை நோக்காமல் திமுக உடனான கூட்டணி உறவுக்கே முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஈரோடு கிழக்கு தொகுதியை காங்கிரசிடமிருந்து திமுகவுக்கு விட்டுக் கொடுத்து விட்டார் என பல்வேறு குற்றச்சாட்டுக்களை selvaperunthagai மீது வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் தமிழக காங்கிரஸ் தலைவர் மாற்றப்படலாம் என்றும் மாணிக்கம் தாகூர் டெல்லியில் உள்ள லாபியை வைத்து வேலை பார்த்து வருவதாகவும் டெல்லி லாபி மூலமே இப்போது மாவட்ட தலைவர்களை அங்கே சென்று இருப்பதாகவும் விரைவில் நல்ல முடிவு வரும் என்று கூறப்படுகிறது. மேலும் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸை வெளிக்கொண்டு வரவே இந்த முயற்சிகள் நடந்து வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் முணுமுணுக்கப்படுகிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் புதிய கூட்டணியில் இணைந்து காங்கிரஸ் தேர்தலை சந்திக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.